மாகிம் புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயத்தின் பம்பாய் கத்தோலிக்க சங்க பிரிவு மற்றும் மகளிர் பிரிவின் சார்பில் ஏற்பாடு செய்து இருந்த உங்கள் சொத்துக்களை பாதுகாப்பது எப்படி என்பது குறித்த கருத்தரங்கம் செப்டம்பர் 22ஆம் தேதி ஆலய வளாகத்தில் உள்ள அரங்கில் நடைபெற்றது. காலை 10:30 மணி முதல் பகல் 12:30 வரை நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பிரிசில்லா சாமுவேல் உரையாற்றினார். அதில் உயிலின் முக்கியத்துவம், நிர்வாக கடிதம், வாரிசு சான்றிதழ், வாரிசு நியமனம், அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் குறித்த பாதுகாப்பு, நேர்த்தியான ஆவணமாக்கம் சிக்கல் இல்லா சொத்து மாற்றத்திற்கு வழிவகுக்கும் உள்ளிட்ட சொத்து பாதுகாப்பு குறித்து விளக்கம் அளித்தார். மேலும் சொத்து உரிமையாளர் அவரது விருப்பப்படி சொத்துக்களை பராமரிக்க மற்றும் பாகப்பிரிவினை செய்வது தொடர்பான விளக்கம் அளித்தார். உயில் தயாரிப்பில் சாட்சிகள் முக்கியத்துவம் குறித்தும் தெளிவான விளக்கம் அளித்தார். உயில் தயாரிப்பில் உண்மை மற்றும் நம்பகத்தன்மையின் அவசியம் குறித்து வழக்கறிஞர் குறிப்பிட்டார். வழக்கறிஞர் பிரிசில்லாவிற்கு ஆலய மகளிர் பிரிவு சார்பில் நினைவு பரிசு மற்றும் பூங்கொத்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பார்வையாளர்கள் எழுப்பிய சொத்து மற்றும் உயில் தொடர்பான கேள்விகளுக்கு வழக்கறிஞர் பிரிசில்லா சட்ட நுணுக்கங்களுடன் பதிலளித்தார். நிறைவாக தேசிய கீதத்துடன் கருத்தரங்கம் நிறைவு பெற்றது.